அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி மீந்து போன பழைய குழம்புல எப்படி ஒரு டிஷ்ஷு செய்யலான்னு தான் பார்க்குறோம். வாங்க Rumana குக்கிங்குள்ளார போகலாம். ஆம்லேட்டுக்கு போடுற மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பில்லை, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா முட்டையை நாலு முட்டை தான் போடுறேன் பாருங்கள். நாலு முட்டையும் நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா ஊற்றி விட்டு நல்லா பஃபியாக வர மாதிரி அடிச்சுக்கோங்க. ஆம்லேட்டுக்கு இது பண்ணுவீங்களா அந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு இப்போ அதை என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து தா குழிப்பணியார சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி எடுத்துகிட்டு இந்த பழைய குழம்பு பாருங்கள், இதை கீழே ஊற்ற மனசு வரல, வேஸ்ட்டு பண்ணவும் மனசு வரல. சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் ஒவ்வொருத்தருக்கும் புரியும், அதாவது காசோட அருமை அப்படின்ற மாதிரி. பழைய குழம்பு நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன், ஏதாவது ஒன்று செஞ்சுருவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இப்படி ட்ரை பண்ணலான்னு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி குழி பணியார குளத்தை சட்டிக்குள்ளார ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா பஃபியாக ஒட்டாமல் நல்லா சூப்பராக நல்லா குண்டு குண்டாக வரும் அந்த முட்டை. அது வந்து நம்ம ஆம்லேட்டாக போடுவோம். இப்போ குழி பணியாரத்தில் போட்டு செஞ்சுட்டு இதை இப்போ நம்ம அந்த பழைய குழம்புல சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் ஒரு தடவை. நல்லா வருது பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், சூப்பராக வரும். இது வந்து இதுதான் நான்ஸ்டிக் தான், நான்ஸ்டிக் தவா தான். அந்த காலத்துலலாம் மண் சட்டியில் செய்வாங்க, இப்போ எப்படி நான்ஸ்டிக் தவா வந்துருச்சு. எங்கள் இதை செய்யும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. எங்கள் தம்பிக்கு சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, அடிக்கடி இந்த மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளை சாப்பிட்டுட்டு சம்பாரித்து போடுற பிள்ளைன்னு சொல்லிட்டு அடிக்கடி எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, தாளிக்கிற கரண்டியில் மேலே சாப்பாடு வெந்துட்டுருக்கும், அடுப்பில் வந்து கரண்டியை வச்சு ஒரு முட்டையை ஊற்றி உப்பு போட்டு மட்டும் கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செய்யும்போதே எனக்கு அதுதான் ஞாபகம் வருது, அம்மா செஞ்ச ஞாபகம் தான் வருது. எங்கள் பாட்டியும் அப்படி தான் கரண்டியில் தான் முட்டை ஊற்றி கொடுப்பாங்க. இப்போ தான் ஆம்லேட்டுன்னு விதவிதமாக செய்கிறோம், அப்போல்லாம் அப்படி கிடையாது. இது பாருங்கள், இதை ஊற்றி இன்னும் ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, இன்னும் ரெண்டு பணியாரமும் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது பழைய குழம்பு தான், அது தொட்டுக்க ஒன்றுமே இல்லையேன்னு டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. சரி இப்படி செஞ்சு பார்ப்போமேன்ட்டு ஏற்கனவே ரெண்டு தடவை செஞ்சுருக்கேன். ஆனால் ரொம்ப நாளாச்சு செஞ்சு, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது, இப்போ தான் செஞ்சுருக்கேன். இப்போது வீடியோக்காக இதை ட்ரை பண்ணேன். இந்த பழைய குழம்பு வீணாக்க வேணாம், இதை வச்சு ஒரு டிஷ்ஷு ஒரு டிஷ்ஷு செஞ்சு நம்ம வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை நல்லா அடுப்பில் வச்சுட்டு அந்த குழம்ப நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதை போட்டுட்டு அதில் உள்ள உப்பு காரம் எல்லாமே நல்லா ஏறிட்டு அந்த குழி பணியாரம் அந்த முட்டை பணியாரம் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த புளிக்குழம்பு நேற்றுக்கு வச்சதான்னு தெரியவே தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வச்ச மாதிரியே இருக்கும். எதுவுமே அதில் நான் போடல. பழைய புளிக்குழம்புல இந்த முட்டை பணியாரம் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. நல்லா ஒரு கொதி விட்டுட்டு இறக்கி உடனே சர்வ் பண்ணலாம். செம்மையாக இருக்கும். வியூவர்ஸ் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்களுடைய கமெண்ட்டையும் சொல்லுங்கள். நான் இதில் ஏதாவது சின்ன சின்ன தப்பு இருந்தாலும், ஏதாவது சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் அதை என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் வியூவர்ஸ் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி நன்றி. ஆல் வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப thank you. எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்றாங்க பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நீ இது வரையும் செஞ்சு கொடுத்தது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் மறந்துட்டாங்க, நான் ஏற்கனவே செஞ்சு கொடுத்ததை. சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.